அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ அவங்க வந்து பேச வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஐயாவும் சின்னையாவும் பண்ணுற நாடகம் ஆடுறாங்க. அந்த விஷயத்தை பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். எதனாலனா இது நாங்கள் வந்து இத்தனை வருஷமாக வந்து 7 வருஷமாக அப்பா இறந்ததுலேருந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கோம். ஐயா ராமதாஸ் ஐயா இதை சூழ்ச்சி பண்ணாங்க, அன்புமணி அவங்க எங்கள் அப்பாவை கொன்னாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். அதே தான் இப்போ மறுபடியும் ஐயா அவர்கள் இன்று பேட்டி எல்லா இடத்துலையும் பேட்டி போட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் நடத்துறது நாடகம் வந்து வெறும் அரசியல் நாடகம் தான் பண்றாங்க. இவங்க வந்து எங்க சமுதாய சார்ந்த எந்த நலனுக்காகவும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வந்து 2014 தனிச்சு போட்டியிடணும்னு முடிவெடுத்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணி ஐயா காடுவெட்டியார் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்து அன்புமணி அவர்கள் வந்து அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னு சொல்லி என்டிஏ கூட்டணியில் உள்ள போனார். உள்ள போய் என்ன ஆச்சுன்னா, காடுவெட்டியார் அவர்கள் வந்து நீங்க மக்களுக்கு துரோகம் செய்றீங்க, நம்ம தனியா போட்டிடணும்னு சொல்லி தான் இந்த முடிவு எடுத்தோம்னு சொல்லி பிரச்சனை பண்ணி பிரச்சாரம் பண்ண முடியாதுன்னு ஒதுங்கிட்டாரு. நான் தருமபுரி மட்டும் பிரச்சாரம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி தருமபுரியில மட்டும்தான் அன்புமணி அவர்கள் ஜெயித்தார். அதே விஷயம் தொடர்ந்து 2016 என்ன நடக்குதுன்னா, அவங்க வந்து கூட்டணி போகணும்னு மறுபடியும் அன்புமணி அவர்கள் சொல்லும் போது காடுவெட்டியார் அவர்கள் வந்து வன்னியர் சங்கத்தை பிரித்து 100 தொகுதி வட மாவட்டங்களில் 100 தொகுதியில் நான் எம்எல்ஏ நிறுத்தி நான் போட்டியிடுவேன்னு சொல்லி பேசும்போது, ஐயோ இவர் வந்து கட்சியவே ஒன்றும் இல்லாமல் போயிடும் போலயே, கட்சி காடுவெட்டியார் அவர்கள் பின்னாடி போயிடும்னு நினச்சிக்கிட்டு தனித்து போட்டியிடலாம்னு சொல்லி மாற்ற முன்னேற்றம்னு ஒன்று ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அன்புமணி அவர்கள் போட்டியிட்டார். வட மாவட்டங்களில் 15% வாக்கு வங்கி வச்சிருந்தாங்க. அன்னைக்கு பாமக வந்து 2016 15% வாக்கு வங்கியை நிரூபிச்சு காமிச்சாங்க. அதுலேருந்து என்ன காரணத்தினால அன்புமணி அவர்கள் பின்வாங்கினார்? எதுக்கு 2019 கூட்டணி போனார்? 2019 கூட்டணி போனார். 2021, 24 3 எலெக்ஷன்லையும் தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருந்தார். அந்த தொடர் தோல்வி காரணத்தினால இன்னைக்கு வந்து இவங்க ஒரு டிராமா நடத்துறாங்க. இன்னைக்கு எப்படி திருமான போற கூட்டணி வெற்றி கூட்டணி அமையுது, அதை பொறுத்துக்க முடியாம இன்னைக்கு வந்து இவங்க போற கூட்டணி வந்து தோல்வி கூட்டணி அமையுதுன்றதுனால இந்த நாடகம் நடத்தி இங்க இவங்க ரெண்டு பேருமே சண்டை போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போடுற சண்டைனால என் சமுதாய மக்களுக்கோ இல்ல வன்னியர் சங்கத்துக்கோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ எந்த நலனுமே எந்த பயனுமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது எதுக்கு? பணத்துக்காகவும் பதவிக்காக மட்டும்தான் சண்டை போடுறது. இன்னைக்கு வந்து இதை நான் மட்டுமே சொல்ல, ராமதாஸ் அவர்களே வந்து அன்புமணியை பத்தி வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி அவர்களை பத்தி வைக்கிற குற்றச்சாட்டை பாத்தீங்கன்னா, அன்புமணி வந்து பண வெறியும் பதவி வெறியும் பிடிச்சுதான் அலையிறாரு. அவர் வந்து 2004 அவர் கட்சிக்கு வந்தாரு, இன்னைக்கு 2025 ஆயிடுச்சு. 20 வருஷமா அவர் இந்த சமுதாயத்துக்காகவும் இந்த கட்சிக்காகவும் எதுவும் செய்யலன்னு 20 வருஷமா இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்கன்னா இது வந்து இந்த வன்னியர் மக்களுக்கு செய்யற துரோக செயலுன்னு தான் நாங்க சொல்றோம். இதே துரோகத்தை இன்னும் எத்தனை வருஷம் செஞ்சுட்டு இருப்பாங்க? இதனால என் மக்கள் எந்த விதத்துல வந்து பயனடைகிறாங்கன்றது எனக்கு புரியல. அன்புமணி அவர்கள் வந்து இப்போ இந்த 2021 எலெக்ஷன்ல நிறைய பொறுப்பாளர்கள் போய் அன்புமணி அவர்கள்ட்ட ராமதாஸ் அவர்கள்ட்ட என்ன கேட்குறாங்கன்னா, தருமபுரியில ஐயா தியாகி ஐயா சுப்பிரமணிய அவங்களோட குடும்பத்திலேருந்தோ இல்லை நெய்வேலியில் ஐயா தேசிங் அவர்களோட குடும்பத்திலேருந்து யாராவது ஒருத்தர் வந்து விருதாச்சலத்திலையும் தருமபுரியிலையும் போட்டியிட வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் இருந்து அவர் வந்து இன்னைக்கு மாவீரன் கடவுள் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தியாகியாக்கிட்டாங்க. இதுலேருந்து வந்து நான் தியாகிகள்லேருந்து இன்னும் 2 பேரை உருவாக்கி இன்னும் நான் வந்து இதுலேருந்து அடையாளமே இல்லாமல் போகணுமா, அதெல்லாம் ஒன்றும் செய்ய தேவையில்ல அப்படின்றாரு. ஐயா அவர்கள் மேலே ஒரு படி போய் என்ன செய்யறாங்க, அந்த குடும்பத்துக்குலாம் நிறைய செஞ்சாச்சு, வீடு கட்டி கொடுக்கறதெல்லாம் பார்க்கலாம் பொறுமையா அப்படின்றாங்க. ஆனால் இன்னைக்கு இவங்க 2 பேருக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது ஒரு சாதாரண விஷயம், இவர் வந்து அவர் பேரனுக்கு பொறுப்பு போட்டாரு, அதை ஒத்துக்க முடியல அன்புமணினால, அதுலேருந்து அவர் அந்த பொறுப்புலேருந்து எடுத்துட்டாரு அவரை. அது ஒத்துக்க முடியாம இன்னைக்கு வந்து பாட்டிலை தூக்கி அடிக்கிறாருன்னு சொல்றாரு, மைக்கை தூக்கி டேபிள் அடிக்கிறாருன்னு சொல்றாரு, பொதுக்குழுல டேபிளை தூக்கி மைக் அடிச்சாருன்னு சொல்றாரு. ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு ஒரு குழு வச்சாங்க. ஒழுங்கு நடவடிக்கை குழுல 16 குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க. அந்த 16 குற்றச்சாட்டுக்குமே எந்த நடவடிக்கையும் நேற்று ராமதாஸ் அவர்கள் எடுக்கல பொதுக்குழுல. இதே ஒரு சின்ன அந்த அந்த 16 குற்றச்சாட்டுல ஒரு குற்றச்சாட்டு யாராவது ஒருத்தர் ஐயா ஜி கே மணி அவர்களோ இல்ல சேலம் அருளண்ணனோ இல்ல கணேஷ்குமார் எம்எல்ஏ அவர்களோ யாராவது ஒருத்தர் அந்த குற்றச்சாட்டை செஞ்சிருந்தா கட்சி விட்டு நீக்கியிருப்பாங்க. இன்னொரு உதாரணம் என்ன, வக்கீல் பாலு அவர்கள் வந்து ஐயாவை ஐயான்னு சொல்லாம ராமதாஸ்ன்னு ஒரு பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு. அதுக்கு அவர் அடிப்படை உறுப்புலேருந்து எடுத்துட்டாங்க. உங்க புள்ள உங்களை பைத்தியம் சொல்லி பைத்தியக்கார பட்டம் கட்டுறாரு, அவருக்கு வந்து புத்தி சுவாதனை சரியில்லைன்னு சொல்றாரு, குழந்தைன்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் இன்னும் கட்சி விட்டு நீக்கல? அப்ப யாரை ஏமாத்த இந்த நாடகம் போடுறீங்க நீங்க 2 பேரும் சேர்ந்து? என் மக்கள் இதனால என்ன பயனடைகிறாங்க? இவங்க 2 பேரும் போடுற சண்டைனால என் சமுதாய மக்கள் இன்னும் சீரழிவு பாதை நோக்கி தான் போறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.